கேட்குறீங்க திரும்ப திரும்ப நான் வந்து இந்த ஊடகங்களை மதிக்கிறேன் மக்களுக்கு செய்தியை கொண்டு போகிறதுக்காக தொடர்ச்சியாக அவங்கள சந்தித்து அது சரியோ தவிர நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் ஆனால் மிக முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை நான் முன்னெடுத்து உயிர்ப்பான பிரச்சனைகளுக்கு போராடும் போது நீங்கள் ஏன் இந்த போராட்டம்னு கூட கேட்குறதில்ல மொத்தமாகவே வர்றதில்ல அந்த செய்தியை கடத்துறது இல்லை அப்போ வேற யாரோ சொ சொல்ல வேண்டியது இருக்குது இந்த செய்தியை போடுங்க போடாதீங்க அப்படின்னா அப்படி இயங்கிறது இல்லை ஊடகங்கிறது அப்படி இயங்கிறது இல்லை கொஞ்சம் உண்மையின் நேர்மையுமா அறம் சார்ந்து இயங்கணும் இல்லைன்னா அவ்வளோ பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு பஞ்சமர நிலம் மீட்புன்னு பன்னெடுங்காலமாக இந்த நிலத்தில் இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பிரச்சனை அந்த போராட்டத்தை நீங்கள் ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை மின்கட்டண உயர்வுக்கு சட்டம் ஒழுங்குக்கு நான் வந்து சீர்கெடுக்க நான் போராட்டம் பண்ணேன் ஏன் இந்த போராட்டம் நடத்துகிறீங்க சீம்மான்னு கேட்கல ஆனால் அவசியமற்று என்னை இழிவுபடுத்துகிற கேவலப்படுத்துகிற செய்தியெல்லாம் விரட்டி விரட்டி எடுத்து கொண்டு போய் சேர்க்குறீங்க மக்கள்கிட்ட இது சரியான அணுகுமுறை இல்லை ஏன்னா அப்போ ஊடகத்தையே நிராகரிச்சுட்டு கடந்து போகிறத தவிர வழி இல்லாமல் போயிடும் சரி போங்க அது பண்ணிட்டு போங்க அப்படின்னு சரி நான் உங்களை மதிக்கிறேன் நீங்கள் என்னை மதிங்க நிராகரிங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை மதிக்காமல் போங்க இப்ப என்ன உங்களுக்கு நான் பதில் சொல்றேன் எதிர்கட்சி தலைவர் தான் சொல்லணும் நீங்க கேக்குறது தவறு நாட்டுல நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியுது அதை பேசும்போது போன ஆட்சியை விட அந்த ஆட்சிகள் வந்து ஆட்சியில் குறை கொலைகள் வந்து குறைவுன்னு பேசுறது எப்படி இருக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க உங்களால நம்பிக்கையோட வீட்டுக்கு போயிட முடியுமா உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா உங்களால் நீங்க நம்புறீங்களா மனைவி முன்னாடி சாலையில நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில வெட்டி சாய்க்க முடியுது ஒரு காவலரை உயிரோட தீ வச்சு கொளுத்த முடியுது ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களா அந்த பல்லடத்துல வந்து வீட்டுக்குள்ள வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க இல்லை இப்ப மதிப்பிற்குரிய ஐயா நேரவருடைய தம்பி ராமஜெயத்தை கொன்னது யாரு சொல்லுங்க ஆம்ஸ்ட்ராங்கு தம்பி ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு தலைவர் அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டவங்க யாரு கொலை செய்ய காரணம் என்ன எல்லாமே மறைக்கப்படுது கொடநாடு கொலை கொடநாட்டுல கொடை நடந்ததா இல்லையா கேக்குறது பரிசு நடந்தது யார் செஞ்சா இல்ல தூத்துக்குடியில துப்பாக்கி சுடு நடந்தது யார் சுட சொல்லி உத்தரவிட்டது விட்டது யாரு எல்லா இடங்கள்லயும் கொலை சாதாரணமாக நடக்குது நடு சாலையில் வச்சு வெட்டி கொல்ல முடியுது அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள் இந்த அலைபேசியில் இருக்கிற கருவி இந்த பதிவு கருவி இருக்கிறதுனால வெளியில் வருது இல்லைன்னா யார் கொன்னா யார் போனா எதுவுமே தெரிய மாட்டேங்குது அச்சமின்றி இவ்வளவு பாலியல் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது கல்லூரி பெண்களுக்கு நடக்குது இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்கு ஒழுங்கு இருக்கா அது நடைமுறையில் இருக்கா இது எதிர்கட்சி தலைவர் கேட்கறாங்கன்னு அவங்க தான் கேட்கணும்னு இருக்கா இல்லையா நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக தெரியுது எல்லாேருக்குமே தெரியுது ஊடகங்கள் நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் இன்னைக்கு தான் அலைபேசியில் பர எல்லாம் உள்ளங்கையில் ஊடகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது இது பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்தில் நம்ம இப்போ வெளியில் வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோடு வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு கொலை கொலைக்களமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படிங்கிறத நினைக்க முடியுது நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு போதை அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள் கஞ்சா அவின் இன்சுவை கட்டி சாக்லேட் பள்ளிக்கூட வாசல் கல்லூரி வாசல் வழிபாட்டுத் தலங்களில் தான் அதிகமாக கஞ்சா விற்கப்படுது அது பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வாசலில் கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது அது அதிகாரத்துக்கு தெரியுமா ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாது ஒரு கொலைக்கு முன்னாடி திட்டமிடுவாங்கல்ல பேசி அதையெல்லாம் ஒட்டு கேட்க மாட்டீங்க சாதாரண ஒவ்வொருத்தையும் எல்லாத்தையும் ஒட்டு கேட்கிறீங்க எங்க போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்க உடனே தண்டிச்சாங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு இல்லை அண்ணா பல்கலைக்கழகத்துல முதல்ல ரெண்டு பேரும் நாங்க அந்த தங்கச்சியை தொன்புறுத்துனது அப்புறம் ஒருத்தர் நாங்க யாரோ ஒருத்தருக்கு அனுசரிக்கணும் நீ எனக்கு மரியேன்னு சொல்லி யார் அந்த சார்னு கூட பிரச்சனை ஓடிச்சு இப்போ யார் அந்தது இல்ல ஒரே ஒரு ஆள் அப்படி ஒரு சாரே இல்லைன்றீங்க அவர் மேல என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை சாலையில வரும்போது திமுக கொடியை கட்டிக்கிட்டு வழியில வந்த முன்னாடி போன பெண்களை கேலி பண்ணதுக்கு மறிச்சு வந்து இது பண்ணதுக்கு அந்த திமுக கொடி இருந்ததுக்கு உடனே அந்த ஒருத்தர் எடுத்து வாக்குமூலம் அந்த காவல்துறை வண்டியிலேயே வச்சு பதிவு பண்ணி வெளியிடுறீங்க அப்படி இந்த ஞானசேகரனை நீங்க என்னென்ன பண்ண எதுக்கு பண்ண எவ்வளவு நாள் நடக்குது யார் யார் இதை பண்ணீங்க ஏன் அந்த பொண்ணை போய் இப்படி துன்புறுத்திங்கன்னு அவர் கைது பண்ணிட்டீங்களா அவன் வாக்குமூலங்க குற்றப்பதிவை என்ன இந்த மாதிரி ஒரு பாலிகள் கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி பதிவு பண்ண பொண்ணோட வாக்குமூலத்தை வெளியிட்ட காவல்துறை இவனுடைய வாக்குமூலத்தை ஏன் வெளியில்லை மக்களுக்கு சொல்லலை ஆம்ஸ்டாங் கொலையில் அத்தனை பேர் கைதியில பிடிச்சி கூட்டிட்டு போறீங்க வண்டியில் ஏற்றிட்டு வரீங்க இறக்கிட்டு வரீங்க மூணு பேரை சுட்டு கொண்டுட்டீங்க ஏன் சுட்டிங்க அந்த கொலையில் நேரடி குற்றவாளிகளா குற்றவாளிகள்னா அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும்ல மக்கள்கிட்ட சொல்லணும்ல ஏன் சுட்டன்னு நினைச்சா சுட்டு போட்டு போயிருவீங்க மூணு பேரை கேட்க ஆள் இல்லை அந்த கைதிகள்கிட்ட ஏன் ஆம்ஸ்டாங்னு ஒரு தலைவனே நீங்க ஆம்ஸ்டாங் என்ன எந்த பெரிய பதவியிலும் இல்லை ஆனால் ஆயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சு அத்தனை பேரையும் வளர்க்குறீங்க ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்த ஒரு தனி மனிதன் சாதாரணமாக வெட்டி போட்டு போயிட்டீங்க வீட்டு வாசலில் அந்த கைதி பேசியிருக்கானா இந்த வாக்கு மூலம் இதனால கொண்ணம்னு காரணம் சொல்றான் இந்த நோக்கத்துக்காக கொன்னம்னு சொல்றான் இவங்க சொல்லி நாங்கள் கொன்னோம்னு சொல்றாங்க அப்படி ஏதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்தா நீங்க நினைச்சா வெளியிடுவீங்க நினைச்சா மறைப்பீங்க ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி இந்த சாராய் டாஸ்மார்க் கடையில் ஊழல் அதுக்கு கருத்து என்ன அதுக்கு கருத்து என்ன தம்பி அண்ணாமலை வந்து அந்த ஆயிரம் கோடி ஊழலை ஏற்று போராடுறாங்க நான் தான் போராடணும் நீ அவர் போராடக்கூடாது தம்பி போராடக்கூடாது முழுமையான அந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்திலிருந்து அவர் போராடக்கூடாது நூத்தம்பது கோடி ஊழல்னு தானே அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வச்சுங்க இதனால தான் உள்ள வச்சுங்க அவர் பதவியை விட்டு வெளியேறி வேற ஒருத்தர் முதல்வராக்க வேண்டிய நிலைமைக்கு தண்ணீங்க தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் கைது பண்ணீங்க இதே வழக்கு இது மாதிரி குற்றச்சாட்டு தானே உடனடியாக நடவடிக்கை எடுத்தீங்க எடுக்கிற உயரத்துல இருக்க நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யறது அவசியமற்றதா இருக்கு போராடலாம் நீங்க போராடக்கூடாது தான் சோதனை நடத்தினீங்க அமலாக்கத்துறையில் சோதனை நடத்திட்டீங்க ஆயிரம் கோடி ஊழல் தெரியுது அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குது அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க கழிவரையில நானூத்தி ஒன்பது கோடி ஊழல் கழிவறை பற்றி பேசவே இல்ல திடீர்னு மொழி மேலே பற்று வரும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறம்பாங்க தொகுதி தொகுதி குறைஞ்சிரும்பாங்க இதுதான் தொகுதி குறைதா சீரமைக்க ஒண்ணு இல்லையே சாதி வாரி கணக்கெடுப்பு இல்லாது மத்திய அரசு தான் மாநில உரிமை எதுக்காக பேசுனீங்க பீகார் எடுக்க முடியும் தெலுங்கானா எடுக்க முடியும் எடுக்க முடியாது அதான் எங்க ஐயா அன்புமணி கேட்கிறாரு நாடாளுமன்றத்துல நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசுக்கு ஏதாவது பரிந்துரைச்சிருக்குதா தமிழ்நாடு அரசு அப்படிலாம் ஒன்னும் ஒரு கடிதம் வரலையேங்கிறாங்க அப்ப சும்மா அப்படியே ஒப்புக்கு பசப்புக்கு பேசி பேசி எங்களை காலங்காலமா ஏமாத்திட்டு தெரியுங்க நீங்க மாநில உரிமையை பேசின மகாராஷ்டிராக்கள் நீங்க தானே மாநில உரிமைக்காக நின்ற ஒரே கட்சி ஆட்சி எங்க இந்த மாநில உரிமை இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு தானே ஓட்டுவாங்க நீங்க அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு குடுத்தேங்கிறீங்க இஸ்லாமிய மக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு குடுத்தேங்கிறீங்க வன்னிய மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு குடுக்கறோங்கிறீங்க கொடுத்தது மாநில ஆட்சி கட்சி ஆட்சிகள் தான் அப்ப குடுக்கறதுக்கு இருக்கிற அதிகாரம் சாதிவாரி கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா இருக்கா இல்லையா அப்போ சாதிவாரி வந்து இட ஒதுக்கீடை கொடுக்கற அதிகாரம் இருக்கு அது எண்ணிக்கை அது இவ்வளவு இந்த குடிகள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா அந்த அதிகாரத்தை இவ்வளவு காலம் பெறாம என்ன பண்ணீங்க இத்தனை காலம் இந்திய ஒன்றிய ஆட்சி அமை ஆட்சி அவையில் இருந்தீல உங்க தயவுலே பல ஆட்சிகள் நடந்ததே அப்ப இந்த உரிமையை பெற முடியல பீகார்லாம் அப்படியே மத்திய அரசு சாட்டி விட்டு உட்கார்ந்து இருந்துச்சா இல்ல தெலுங்கானா நீங்க கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் கட்சி எடுக்குது உடனே எடுக்குது ஏதோ ஒண்ணு தேர்தல் வரும்போது இருக்கிற பழைய வேஷத்தை கழிச்சிட்டு அழிச்சிட்டு புதுசம் ஒப்பனை போட்டு புது நடிகராக வந்து என்னது வேற ஏதாவது கேள்வி அது அவருடைய தொழில் தேர்வு அது நடிக்கிறது இருந்து இருக்கிறாரு அதனால அவர் படப்பிடிப்புக்கு போகிறாரு இது ஒன்று இப்போ அவருக்கு இப்போ எங்களை மாதிரி தனோம் அப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம் ஒரு நாள் அவரும் இப்படி வர வேண்டியது இருக்கும் வருவார் அது போய் நம்ம குறையா சொல்லிட்டு வேண்டியதில்லை அது என் தம்பி அண்ணாமலையோட கருத்து அதில் எனக்கு கருத்து இல்லை திமுக

பாய்க்க்க்க்க்க்கு வரதான் சொல்கிறது தான் ஒருத்தர் ஒருத்தர் பழி போடும் போது அந்த டீம் இந்த டீம்னு அப்படின்னு நான் எந்த டீம் இல்லை நான் மக்கள் டீம் சொந்த டீம் நாங்கள் தனியாக தான் போடுவோம் எங்கள் டீம் தனியாக தான் போடுவோம் தனியாக தான் ஆடுவோம் அதனால சொல்கிறவங்க கொஞ்ச நாள் சொல்லுவாங்க அவ்வளோதான் அது போய் இதெல்லாம் ஒரு சிக்கலா இதெல்லாம் ஒரு இதா அதுக்காக தான் போராட போயிட்டு இருக்கேன் பாதிப்பு வந்தாலும் பிரதமர் மோடியும் ஜெய்சங்கரும் எல்லா எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டு வர்றாங்க நீங்க சொல்லுங்க நடவடிக்கை எடுக்கப்படுதா எடுக்கப்படுதா ஒரு கேள்வி கேட்போம் குஜராத்தில் ஒரு மீனவரை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செய்து இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து அதை மீட்டு கொண்டு வருது எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் குறைஞ்சது எண்ணூத்தி பேர் எங்க இதுல சுட்டே கொண்டு இன்னும் நூற்றம்பது இரநூறு பேருக்கு மேலே சிறைக்குள்ள கிடக்கலாம் பன்னிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில் கூட்டிகிட்டு போன காட்சி எல்லாரும் பார்த்தீங்க எல்லை தாண்டி வரான் எல்லை தாண்டி வரான்னு எதுதான் கடல்ல இல்லை எனக்கு அந்த மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா இந்த நாட்டின் குடிமகன் தானே நான் ஏன் குஜராத்தில் ஒரு மீனவனுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பு அந்த உரிமை அவன் உயிருக்கு இருக்கிற அக்கறை இத்தனை மீனவர் இத்தனை மீனவர் சுடப்படும் போது பாதுகாப்புக்கு இவ்வளவு பேர் சிறை பிடிக்கப்படும் போது படகை பறித்து ஏழ விடும் போது நீங்க தடுத்துருக்கணும்ல ஒரு படகின் விலை என்ன ஒரே மீனவன் வாங்கினதா அது கடன் பெற்று வாங்கினது நாலஞ்சு மீனவர்கள் சேர்ந்து கூட்டா வாங்கினது அதை பறிச்சு அவன் ஏழை விட்டுறான் அப்ப என் வாழ்வாதாரம் எனக்கு ஆதாரமா இருந்த படகே போயிடுச்சுன்னா நான் எங்க வாழ்றது இதையெல்லாம் கேட்காம நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு என்ன நடவடிக்கை நடுக்கடல வச்சு கொள்றது கடத்திக்கிட்டு போய் சிறையில் போடுறது கைது பண்ணி இதான் நடவடிக்கை இருக்காது போராட வேண்டிய தேவை மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் பட்டினி போராட்டத்தை தொடர்ந்தார்களா இல்லையா செய்தார்களா இல்லையா அப்ப பிரச்சனை தீர்க்கப்படுதுன்னா ஏன் போராட வேண்டிய தேவை வருது சொல்லுங்க பிரச்சனை இல்லைன்னா போகாம போராடுறமா உழைக்க முடியலேன்னு போராடுறமா இல்ல பொழுதுபோகலன்னு போராடுறமா

நீங்க அவங்களுக்கு ஆதரவா சொன்னீங்கன்னா அவங்க செய்யற அநீதிக்கு ஒத்துழைச்சிங்கன்னா அவங்க செய்யற அக்கிரமங்கள் அடிக்கிற கொள்ளை கொலை செய்யற கொலை ஊழல் லஞ்சம் இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆதரவா இருந்தீங்கன்னா அந்த கருத்து வரும் எதிர்கருத்து இது ஜனநாயகம் கிடையாது இது கொடுங்கோன்மை எட்வர்டு சுனோட சொல்றான்ல ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்து சொல்வது அநீதிகளை எதிர்த்து அறைகோள் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆள்கிறார்கள் என்று பொருள் இப்ப நாங்க பேசுறதுல அவங்களுக்கு தவறாப்படுது அது சட்டப்படி குற்றமாப்படுது அப்படின்னா யார் ஆட்சி செய்றாய அதிபர்கள் முதலமைச்சராக இருந்தா அப்புறம் அப்புறம் வேற என்ன சாராய ஊழல் ஆயிரம் கோடி நடக்கதான் செய்யும் சாராய விக்கிறதே குற்றம் அதில் ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னா நடக்கும் வேற நடக்கும் எந்த எந்த எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு ஒன்னு ஒண்ணுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும் அது காரணம் தெரியும்ல நான் கேட்ட இடத்துல அது அனுமதி மறுத்ததுக்கு காரணம் பள்ளிக்கூடம் இருக்கு பக்கத்துலன்னு ஞாயிற்றுக்கிழமை எந்த பள்ளிக்கூடம் இருக்கு இவ்வளவு அறிவான அது டாஸ்மார்க்காக இருக்கும் ஒரு வேலை அரசு பள்ளிக்கூடம் டாஸ்மார்க்காக இருக்கும் என் தம்பி திறமை அரசு பள்ளிக்கூடத்தில் அது அது ஒருவேளை வேலை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டதா இருக்கும் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டிருந்தா ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும் இதை இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் தான் பிரச்சனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டுல மேற்குறை இடிஞ்சு விழுந்தது தான் பேசணும் அதை தான் பேசணும் இது ஆனால் படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது அதை பற்றி கவலைப்படல நீங்கள் சமாதி ஒவ்வொன்றே எவ்வளோ பெருசு பெருசாக கட்டுறீங்க எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல குடிக்க மக்கள் வரல வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துறீங்க அது குடிக்க வர்ற எண்ணிக்கை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க இதெல்லாம் எப்படி

இதை தான் கவனத்துல எடுக்கணும் வெகுவா இத கவனிக்கிற மக்கள் எதுக்கு நீதிமன்றம் போகணும் எதுக்குன்னு பாருங்க இப்ப வந்து ஊழல் நடந்திருக்கு அதை என்ன ஒரு ஒத்துக்கிற குணம் இல்ல பக்குவம் இல்ல சரி தப்பு சரி பண்றோம்னு இல்ல சொல்றாங்க முதல்ல ஒரு லட்சம் கோடினாங்க அப்புறம் ஒரு அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன நடந்ததும் தெரியல அப்புறம் ஆயிரமா வந்திருக்கு கடைசா முடிக்கும் போது நூறு கோடியா கூட வரும்

தெளி வெளிப்படையாக தெரியுது இந்த ஊழல் குற்றச்சாட்டு இப்போ தம்பி உறுதிப்பட சொல்கிறாரு ஆயிரம் கோடி நடந்திருக்குன்னு அப்போ நம்பி தான் ஆகணும் ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க அப்போ இப்போ ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்குறாங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கணும் நாட்டின் உயர்ந்த நீதி நீதியாகவே இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பொறுத்திருந்து பார்க்கணும் நடவடிக்கைன்னு சொல்லாதீங்க அத என்ன நடவடிக்கை எடுக்குது நடவடிக்கைனா என்னன்னு சொல்லுங்க நடவடிக்கைனா அது தவறு ஒரு குற்ற நிகழ்வு அதுல போய் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லுங்க இதுல இதுல என்ன துரத்தி துரத்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கு சொல்றதா இங்க பாருங்க இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய விடுதலை விட ஓரளவுக்கு சுகா சு சுகாதாரமான உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடைகளில் தான் நாங்கள்லாம் கையேந்தி பவன் தான் சொல்கிறது நாங்கள்லாம் போய் சென்னையில் போய் வாழ்ந்ததே இந்த கையேந்தி பவன் வச்சு தான் அவன் தான் கா இட்லி மாவாட்டி அது உப்பு கிண்டி முதல்ல சுட சுட கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவான் மற்றவங்கெல்லாம் குளிர்வீட்டியில் வச்சு கோழியோ கறியோ பொருள்களையோ வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான் அது அது பெரிய விடுதியாக இருக்கிறனால சுகாதாரமாக இருக்கும்னு ஒரு உளவியெல்லாம் நம்பிக்கை சொல்லு பணம் பறிக்கணும் அவனை தொந்தரவு பண்ணணும் அதனால நேர்மையாக இருக்கிற மாதிரி காட்டிக்கணும் இருக்க மாட்டேங்குது அது எப்படி நடத்துகிற எஜமான் யாரு தம்பி இங்கே தான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளன் ஒரு விற்பனையாளன்னு ஒரே ஆளாக இருக்கிற ஆள் யாரு இந்த ஒரு இடத்துல தான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளராக இருக்காரு எதுல இந்த இந்த டாஸ்மாக் இல்லை அவர் தான் உற்பத்தியாளராக அவர் தான் விற்பனையாளராக அவர் தான் நீங்க எஜமானுக்கு எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க நடவடிக்கை எடுத்து பாருங்களேன் ஒரு தடவை அழுத்தம் கொடுத்து என்ன எத்தனை அழுத்தம் கொடுக்கறது அதெல்லாம் அவங்க காதல் வாங்க மாட்டாங்க ஒரே இது வெல்லனும் இதையெல்லாம் மூடணும் அவ்வளவுதான் வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது ஜெயிக்கணும் அதுக்காக தான் இவ்வளவு கடுமையா உழைச்சி ஓடிட்டு இருக்கோம் பேசி பயன் இல்லை எத்தனை ஆண்டுகளை நாம நான் வந்து போராடுறேன் இப்போ இன்னும் எனக்கு முன்னாடி எங்கள் ஐயா மருத்துவர் ராம்தாஸ் போராடி போராடி இப்போ கூட தான் இருக்கா இப்போ எங்கள் அண்ணன் கூட மது ஒலிப்பு மாநாடு நடத்தினாங்க என்ன அது காதல் வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறில் தான் சொன்ன நினைக்கிறேன் நாங்கள் வந்தால் டாஸ்மார்க்கை மூடுவோம்னு பேசுனது இருக்குல்ல எல்லாருமே பேசுனாங்க இப்போ இருபத்தி ஒன்றில் அதை பேசலை ஏன்னா அந்த தான் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க நம்பினாங்க நம்ம மூடுவோம்னு சொன்னதுனால நமக்கு இந்த மது பெரியர்கள் வாக்கு போடல அதனால நம்ம தோத்துட்டோன்னு அவங்க இன்னும் நம்புகிறாங்க இவங்க தானே இரண் அதிகமான விதவைகள் இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறதோ அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை இப்போ அதை விட அதிகமாக இளம் விதவிகள் இருக்கிற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கு அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை இது ஒன்றும் பண்ண முடியாது அது சாதனை அப்பாவின் சாதனையில் பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனை தான் அது ஒரு

அப்படிங்கிறத நீங்கள் இல்லை என்னுடைய செவியை என்னுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் மக்கள் இன உணர்வும் மான உணர்வு கொண்ட தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும் இது நமக்கான நாடுன்னு பேர் தான் தமிழ்நாடு தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு நம்மை அவர்கள் வச்சிருக்கிறது நமக்கு ஒரு உயிர் இருக்குது உணர்வு இருக்குது உரிமை இருக்குங்கிறது இல்லை நம்மக்கிட்ட ஒரு ஓட்டு இருக்கு அதுக்காக தான் வச்சிருக்கேன் அதுவும் அவள் காசு கொடுத்து வாங்கிக்கிற முடியுங்கிறனால அதை பற்றி கவலைப்படுறது இல்லை தமிழ்நாட்டின் அவச அரசவையில் தமிழை குறித்து தமிழர் நலன் குறித்து மொழி மீட்சி குறித்து அதன் பாதுகாப்பு குறித்து பேச முடியாத சூழ்நிலை இருக்குன்னா அதுக்கு எதுக்கு அந்த அரசு அது தமிழ்நாடு அரசு சட்டசபையின் ஏன் பேசணும் அதை வேல்முருகன் வந்து என்ன சொல்றாருன்னா சேகர்பாபு சொல்றத முதலமைச்சர் அப்படியே பேசுறாரு அதிக பிரச்சனை அப்படியே அதே வார்த்தை பயன்படுத்துறாரு சேகர்பாபு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு வருத்தமா இருக்கு சிஎம் பேசுறாரு எது அதிக பிரசிங்கித்தனம்